Hello friends, welcome to information. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரூபாய் 1 லட்சம் முதல் 1.5 லட்சம் வரை வழங்கும் தமிழக அரசின் புதிய சிறுகடன் திட்டம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் இரண்டு பேருக்குமே தராங்க. ஸோ இதற்கான தகுதிகள் என்ன, எவ்வளோ வந்து இதற்கு பணம் நம்ம திரும்ப செலுத்த வேண்டியிருக்கும், எத்தனை வருஷம் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 வருடங்கள் வந்து இந்த பணத்தை வந்து நம்ம திருப்பி செலுத்துவதற்கு கால அவகாசம் வந்து தராங்க. ஸோ இதை பற்றிய முழு விவரம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு வழங்கும் கடன் திட்டம் தான். ஸோ இதில் என்னென்ன அளிக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதத்துக்கான சான்று அல்லது ஜாதி சான்று அல்லது பள்ளி மாற்று சான்று அல்லது சிறுபான்மை மதம் குறித்த வழிபாட்டு ஸ்தலங்களில் அளிக்கப்பட்ட சான்று, இவற்றில் ஏதேனும் ஒரு சான்று வந்து வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதாவது என்ன ஜாதி என்ன மதம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு இது கேட்குறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வருமான சான்று நகல், அதுக்கடுத்து வந்து இருப்பிட சான்றிதழ் நகல், அதுக்கடுத்தது ஆதார் எண் நகல், இதர குழு உறுப்பினரோட யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்பரமனர் நலத்துறையிலேருந்து வழங்குறாங்க.
ஸோ இணைப்புகள்.
ஸோ பிற்படுத்தப்பட்டோர் அப்படின்னா பிசி, எம்பிசி, அதுக்கடுத்து வந்து சிறுபான்மையினர் பிசியில் வரவங்களுக்கு ஸோ இது தராங்க. இந்த குழு கடனில் யார் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினர் பெண்கள், ஆண்கள் உள்ள சுய உதவி குழுக்களை அமைத்து அல்லது தனியாகவோ சேர்ந்தோ சிறு வியாபாரம் சிறு தொழில் வந்து செய்யக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய வருமானத்தை பெருக்கும் வகையில் வந்து இந்த குழுக்களுக்கு வந்து கடன் வந்து அளிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஏதாவது தொழில், காய்கறி கடை, மீன் வியாபாரம், பூ வியாபாரம், பலகார கடை, தையல் கடை, கைத்தொழில், சிறு வணிகம் போன்ற நடத்த வந்து இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற நோக்கத்தில் வந்து தராங்க. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பயனாளி சிறுபான்மை சுய உதவி குழுவில் அங்கத்தினராக இருத்தல் வேண்டும். குழுவில் வந்து குறைந்தது 6 மாதம் சேமித்தல் மற்றும் கடன் அளித்தல் பணியில் தொடர்ந்து நன்றாக செயல்பட்டு இருக்க வேண்டும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க 60% வந்து சிறுபான்மையினராக அவசியம் இருத்தல் வேண்டும். எஞ்சியுள்ள 40% வந்து பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர், ஆதி திராவிடர், பழங்குடியினர், இதர வகுப்பினர் வந்து இடம் பெறலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ எல்லா கேட்டகரிகளுக்குமே வந்து இதில் இருக்குது. அந்த குழுவில் எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழுவில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக 20 பேர் இல்லைனா குறைந்தபட்சமாக 10 பேர் வந்து இருக்கணும்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் குழுவுக்கு வந்து முன்னுரிமை வந்து அளிக்கப்படும் அப்படின்னு தகவல் சொல்கிறாங்க. விண்ணப்பிக்கும் முறை வந்து பார்த்திங்கன்னா யார் யார் இடத்துல விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகத்தில் வந்து விண்ணப்பிக்கலாம். மாவட்ட ஆட்சியரங்கம், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மண்டல கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி அல்லது அதன் கிளைகளில் விண்ணப்பிக்கலாம். நகர கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி, ஸோ கோஆப்ரேட்டிவ் பேங்க் எங்கே இருக்கோ நீங்கள் அங்கே எல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ திட்டம் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச கடன் வந்து ஒரு உறுப்பினருக்கு வந்து 1 லட்ச ரூபா இருக்கிற திட்டம் இருக்குது. திட்டம் 2 வந்து பார்த்திங்கன்னா 1.5 லட்ச ரூபா பெறக்கூடிய திட்டம் இருக்குது. 1 லட்ச ரூபா பெறக்கூடிய திட்டத்தில் வந்து 7% ஆண்டுக்கு வட்டி. ஸோ தவணை தொகையை வந்து திரும்ப செலுத்தக்கூடிய ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் 3 ஆண்டுகள் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எவ்வளோ வந்து குடும்ப ஆண்டு வருமானம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகர்ப்புறம் கிராமப்புறம் ரெண்டுத்துலையுமே 3 லட்சத்துக்கு மிகாமல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. திட்டம் 2ல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் வாங்கிறதுக்கு வட்டி வீதம் ஆண் பயனாளிகளுக்கு வந்து 10% தான், பெண் பயனாளிகளுக்கு வந்து 8% தான். ஸோ ஆண்களுக்கு 2% வந்து அதிகம், பெண்களுக்கு 2% குறைவுன்னு தமிழக அரசு பொதுவாகவே வந்து பெண்களுக்கு தான் அதிக முன்னுரிமை அளிக்குது. ஸோ அந்த வகையில் இந்த திட்டத்துலேயும் அவங்களுக்கு தான் அதிக முன்னுரிமை தராங்க. தவணை தொகை வட்டியுடன் திரும்ப செலுத்த வேண்டிய காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 3 ஆண்டு தான். குடும்ப ஆண்டு வருமானம் 8 லட்சத்துக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம சேனல், அதாவது நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணிங்க. அடுத்தடுத்த அப்டேட் எல்லாமே பயனுள்ள வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருமே சுய உதவி குழுவில் வீட்டில் ஒருத்தராவது மெம்பராக இருப்பாங்க. Thanks for வாட்சிங். நன்றி.